हेलो,
हाँ जी साहब नमस्ते।
नमस्कार, कैसे हैं आप?
हाँ बहुत बढ़िया मालिक।
ये आपने बहुत सुंदर जूता भेजा है मेरे लिए, बहुत बहुत धन्यवाद।
अरे हम तो इतनी खुशी से समा गए कि क्या बताए मालिक, आपने हमें बहुत।
கடந்த 2018ஆம் ஆண்டு கர்நாடக சட்டசபை தேர்தல் பிரச்சாரத்தின் போது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை ஒரு குற்றவாளி என ராகுல் விமர்சித்திருந்தார். இதனை அடுத்து Rahul Gandhi மீது உத்தரப்பிரதேச மாநில சுல்தான்பூர் கோர்ட்டில் அவதூறு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணைக்காக கடந்த ஜூலை 26ஆம் தேதி சுல்தான்பூருக்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரான Rahul Gandhi சென்றிருந்தார். அப்போது சுல்தான்பூரில் 40 ஆண்டுகளுக்கும் மேலாக செருப்பு தைக்கும் தொழிலாளி ராம் சேட்டை சந்தித்து பேசினார். அவரின் வேலைகள், அன்றாடம் அவர் சந்திக்கும் சவால்கள் குறித்து அவரிடம் Rahul Gandhi கேட்டறிந்தார். இந்நிலையில் நேற்று செருப்பு தைக்கும் தொழிலாளி ராம் சேட்டுக்கு Rahul Gandhi புதிதாக தையல் மெஷின் ஒன்றை அனுப்பி வைத்தார். இதனை அடுத்து இனி கைகளில் செருப்புகளை தைக்க தேவையில்லை என மகிழ்ச்சி தெரிவித்துள்ள ராம்சேட் Rahul Gandhi க்கு 2 ஜோடி ஷூக்களை பரிசாக அனுப்பி வைத்தார். ராம்சேட் பாசமாக அனுப்பிய ஷூக்களை Rahul Gandhi அணிந்து
हाँ जी साहब नमस्ते।
नमस्कार, कैसे हैं आप?
கொண்டுள்ளார்.
हाँ बहुत बढ़िया मालिक।
எனக்காக அழகான ஷூக்களை தைத்து அனுப்பியுள்ளீர்கள் என தொலைபேசி வாயிலாக அவருக்கு Rahul Gandhi
ये आपने बहुत सुंदर जूता भेजा है मेरे लिए, बहुत बहुत धन्यवाद।
अरे हम तो इतनी खुशी से समा गए कि क्या बताए मालिक, आपने हमें बहुत मौका दिया हमारे पास में बैठ
நன்றி தெரிவித்துள்ளார். இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது.
आप मुझे मालिक मत कहो, आप मुझे भाई कहो।
करके। अच्छा भैया, अच्छा भैया मालिक।
हाँ, वो मशीन कैसी है?
मशीन बहुत बढ़िया है, बहुत बढ़िया। हमारे आल औलाद बहुत खुश है।
ठीक है, बहुत बहुत प्यार आपको।
जी एक बार दर्शन दे देंगे आते जाते तो हम आपको भाई कहूँगा भैया।
बिल्कुल बिल्कुल बिल्कुल, आप मुझे भाई कहो, मालिक शब्द अच्छा नहीं है।
जी भैया ठीक।
नमस्कार।
भैया नमस्ते, नमस्ते भैया।
नमस्कार नमस्कार।